வணக்கம் நண்பர்களே. நிறைய நான்வெஜ் லவர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு சைட் டிஷ், ஒரு டிப் வந்து என்ன அப்படின்னா mayonnaise. மெயினாக கிரில் சிக்கன், அப்புறம் ஷவர்மா, இது எல்லாத்துலேயும் mayonnaise இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான்வெஜ்ன்ட்டு இல்லைங்க, வெஜ் லவர்ஸ் நார்மலாக வந்து சாண்ட்விச்சஸ்ஸு, பர்கர்ஸு எல்லாத்துலேயும் mayonnaise இல்லாமல் அந்த டேஸ்ட் வரவே வராது. ஆனால் இந்த mayonnaise ஆரோக்கியமானதா, என்ன பிரச்சனை? சமீபத்தில் தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை தடை கூட பண்ணியிருக்காங்க, ஒரு வருஷத்துக்கு விற்கக்கூடாதுன்னு. அந்த அளவுக்கு அதில் என்ன பிரச்சனை இருக்குது, இல்லை வீட்டில் கீது நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாமா, என்ன ஏதுன்னு விவரமாக பார்த்துருவோம். மயனீஸுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருஷமாக நம்ம ஊரில் புழக்கத்தில் இருக்குங்க. இதோட சோர்ஸ் வந்து ஐரோப்பாவிலேருந்து வந்திருக்கு. ஸோ அங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு கதைகள் சொல்கிறாங்க. மேஹோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெயினில் ஒரு ஊர் இருக்குது, அதுலேருந்து இது தோன்றியிருக்கலாம். அப்புறம் சல்சா ஆஃப் mayonnaise அப்படின்னு சொன்னாங்க, அதுதான் வந்து மயோனீஸாக மாறி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு ஃபேமஸ் ஃப்ரெஞ்சு செஃப் தான் இதை வந்து பாப்புலரைஸ் பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறையா தியரி இருக்குது. இது ஆரம்பத்தில் வெறும் முட்டை, ஆயில், இது ரெண்டு மட்டும் வச்சு தயாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மயோனீஸ்ங்கிறது பேசிக்கலாக என்னதுங்க? நிறைய பேர் அது ஏதோ சும்மா சாஸ் மாதிரி, தக்காளி சாஸ் மாதிரி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இல்லை, இது வந்து ஒரு எமல்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். எமல்ஷன்னா டெக்னிக்கலி ரெண்டு கலக்க முடியாத லிக்விடை நாம் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக கலந்தால் உருவாகிற ஒரு கொலாய்டல் ஃபார்ம் தான் எமல்ஷன். mayonnaise நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே திக்காக அப்படியே வழவழன்னு இருக்கும், சரிங்களா? ரெண்டு கலக்க முடியாத லிக்விட் என்ன? ஒரு பக்கம் முட்டை, இன்னொரு பக்கம் எண்ணெய். இந்த முட்டையும் எண்ணெயும் நார்மலாக கலந்திங்கன்னா கலக்காது. ஆனால் இது ரெண்டையும் போட்டு நல்லா பிளெண்டு பண்ணும்போது, விப் பண்ணும்போது அது அப்படியே ஒரு க்ரீமியாக நுர வர மாதிரி வர்றது தான் மயோனீஸ்ன்னு சொல்லுவோம். இது உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ்வலாக அது கூட ஆசிட் ஆட் பண்ணுவாங்க, வினிகர் அல்லது லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுவாங்க. அப்புறம் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கடுகு, சிலர் வந்து லைட்டாக சுகர் ஆட் பண்ணுவாங்க. ஸோ மெயினாக என்னென்னா அது வந்து முட்டை, ஆயில், ஏதோ ஒரு ஆயில், கொஞ்சம் பிளாண்டான ஆயில், சரிங்களா? ஆலிவ் ஆயில் அல்லது சோயா ஆயில் அல்லது எது கொஞ்சம் பெருசாக ஃப்ளேவர் வராத, நம்ம ஊரில் ஈவன் ஒரு நார்மல் சன்ஃப்ளவர் ஆயில் அந்த மாதிரி வாசம் வராத ஏதோ ஒரு நியூட்ரல் ஆயில் ஆட் பண்ணுவாங்க. இவ்வளோதாங்க mayonnaise. முட்டையும் எண்ணெயும் கொஞ்சம் ஆசிட் வினிகர் கலந்தா mayonnaise. இதே வெஜிடேரியன் அல்லது வீகன் மயோனீஸ்னு இருக்குங்க. அவங்க முட்டைக்கு பதிலாக வேறு வகையான protein, almond milk, soya milk அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அல்லது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுண்டல், அதிலிருந்து உருவாக்கக்கூடிய ஒரு பிரைன், ஒரு லிக்விட், அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. கம்பெனிஸ் எல்லாம் வெஜ் மயோனீஸ்லாம் வரும், அது மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க வெர்ஷன் ஆஃப் mayonnaise மாதிரி நீங்கள் தயாரிப்பாங்க. பேசிக்காக என்னென்னா ஒரு ப்ரோட்டீன், இன்னொரு ஃபேட்டு, இது ரெண்டையும் நம்ம வந்து கலக்க முடியாத ரெண்டு லிக்விடை நல்லா பிளெண்டரில் விப் பண்ணால் வர ஒரு கொலாய்டு தான் mayonnaise, சரிங்களா? ஸோ இதில் என்னென்ன இதோட நியூட்ரியன்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்னா, mayonnaise கிட்டத்தட்ட எண்ணெய் மாதிரி தாங்க. அதில் ஒரு கிட்டத்தட்ட எழுபது எண்பது பர்சன்ட் கொழுப்பு தான். ஒரு நூறு கிராம் மயனீஸுங்கிறது கிட்டத்தட்ட எழுநூறுலேருந்து எட்நூறு கலோரி இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பியூர் ஃபேட் மாதிரி தான், சரிங்களா? அப்படியே நீங்கள் ஒரு ஸ்பூன் mayonnaise சாப்பிட்றது ஒரு ஸ்பூன் எண்ணெய் சாப்பிட்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஸோ நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு பதினஞ்சு கிராம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு க குழிக்கரண்டி நீங்கள் mayonnaise நீங்கள் எதுக்காவது யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதிலிருந்து மட்டுமே உங்களுக்கு நூறுலேருந்து நூற்றி இருபது கேலரிஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதில் பெரும்பாலும் வந்து ஃபேட்டு தான், சரிங்களா? நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதோட ஃபேட்டு, எக் யூஸ் பண்ணிங்கன்னா அதோட ஃபேட்டு கொஞ்சம் கிடைக்கும். இதுவே வந்து நீங்கள் வேறு ஒரு சாஸு, சட்னி இது கூட நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து கலோரிஸ் ரொம்ப கம்மி. இப்போ ஒரு சாதாரண ஒரு சட்னின்னு வச்சுப்போம், ஒரு லிக்விடான ஒரு புதினா சட்னி, இதை நீங்கள் சிக்கனுக்கு தொட்டுக்கிறீங்கன்னா அது நீங்கள் நூறு கிராம் பயன்படுத்தினாலே வெறும் ஒரு எண்பதுலேருந்து நூறு கலோரிக்கு மேலே இருக்காது சட்னி. டொமேட்டோ சாஸும் அதே மாதிரி தான், ஒரு அதிகபட்சம் ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கலோரிக்கு மேலே இருக்காது. ஆனால் mayonnaise வந்து இதெல்லாம் விட அஞ்சாறு மடங்கு கேலரிஸ் அதிகம், நம்பர் ஒன் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ யார் யாரெல்லாம் வெயிட்டை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக டயட்டில் இருக்காங்களோ அவங்க mayonnaise பக்கமே போகக்கூடாது. ஸோ நீங்கள் சிக்கனோ ஏதோ ஒன்று சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் mayonnaise தொட்டு சாப்பிடக்கூடாது. அல்லது நீங்கள் ப்ரெட்டுக்கு நடுவுலாம் mayonnaise ப்ரெட்டெல்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஸ்பூனுக்கே நான் சொன்னேன் இல்லைங்களா, மிக அதிகமான கேலரிஸ். அதனால் வெயிட்டு குறைக்கிறவங்க இந்த பக்கமே போகக்கூடாது ஒன்று. ஆனால் இப்போ மயனீஸில் என்ன பிரச்சனை, ஏன் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை தடை பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, mayonnaise வந்து பச்சை முட்டையிலேருந்து செய்கிறாங்க. ஸோ இந்த பச்சை முட்டையில் ஒருவேளை சால்மோனல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய வயிற்றுக்கு ஒரு கிருமி தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய அந்த கிருமி ஒருவேளை இருந்துச்சுன்னா, சரிங்க, எல்லா முட்டையிலையும் இருக்குன்னு அவசியம் இல்லை, இருக்கலாம், சரிங்களா? நார்மலாக நம்ம முட்டையை சமைக்கிறோம், அது பிரச்சனை இருக்காது. பச்சை முட்டையில் ஒருவேளை அந்த கிருமி இருந்துச்சுன்னா இந்த mayonnaise நம்ம செய்யும்போது அது கண்டாமினேட் ஆகிடும். ஸோ அப்போ அதை சாப்பிடும்போது உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் mayonnaise சாப்பிடும்போது நிறைய பேர்த்துக்கு நிறைய வயிறு இன்ஃபெக்ஷன், நீங்கள் நிறையா கிரில் சிக்கன் சாப்பிட்டு மாணவி உயிரிழப்பு, அப்புறம் வந்து ஷவர்மா சாப்பிட்டு உயிரிழப்பு, அப்பப்போ நீங்கள் கடந்த ரெண்டு வருஷமாக நீங்கள் திடீர்னு போய் ரெய்டு பண்ணுறது, இந்த மாதிரி நியூஸ்லாம் இங்கே கேரளாவில் நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. அதுக்கெல்லாம் காரணம் சிக்கனை விட இந்த mayonnaise தான் மெயின் கல்பிரிட்டுங்க. ஸோ அதனால் mayonnaise வந்து கடைக்காரங்க செஞ்சு வச்சுருவாங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க, நாலஞ்சு நாள் கிடக்கும். ஈஸியாக ஒரு வேளை சால்மோனல்லா கொஞ்சமாக இருந்தாலும் அது ஃப்ரிட்ஜில் வைக்க வைக்க வளர்ந்து அது ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகிடும். சால்மோனல்லா என்ட்ரைட்டிஸ் அப்படிங்கிறது சம்டைம்ஸ் உயிரையே பறிக்கக்கூடிய கொஞ்சம் சிவியரான இன்ஃபெக்ஷன், சரிங்களா? சிவியரான இன்ஃபெக்ஷன்லாம் வந்து பார்த்துருக்கோம். கரெக்டான டைமில் நம்ம ட்ரீட் பண்ணல அப்படின்னா ரொம்ப சிவியரான ப்ராப்ளம்லாம் வரலாம். ஈவன் யூரோப்லேயே சகஜமாக இந்த mayonnaise பயன்படுத்தக்கூடிய ஊர்லேயே டென்மார்க் அங்கெல்லாம் கடந்த ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பத்தாயிரம் பேர்லாம் இன்ஃபெக்ஷன்லாம் இருக்காங்க. அந்த அளவுக்கு பிரச்சனை நடந்திருக்குங்க. இந்த பிரச்சனையை தடுக்கிறதுக்காக தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போதைக்கு ஒன் இயர் பேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாது, நீங்கள் அன்னன்னைக்கு செஞ்சு அன்னைக்கே யூஸ் பண்ணுங்கள், அந்த மாதிரி ரெகுலேஷன்ஸ் நிறைய சொல்லிட்டு தான் இருந்தாங்க. இப்போ என்ன தான் ஒரு அளவுக்கு மேலே இப்போ ஒரு ஹோட்டலில் எப்படி தடுக்க முடியும், அவங்க செய்கிறாங்க, மிச்சம் இருந்துச்சுன்னா அது வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? எல்லாம் எண்ணெய், முட்டை, காஸ்ட்லி இன்க்ரீடியன்ஸு, அதனால் அப்படியே வச்சு அடுத்த நாள் யூஸ் பண்ணுவாங்க. இதனால் இன்ஃபெக்ஷன்ஸ் அங்கங்கே வருது. சரி, இதை கட்டுப்படுத்த முடியல, சரி தடை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஆனால் வந்து இது முட்டை பேஸ்டு மயனீஸ்க்கு தான் தடை. ஒருவேளை வெஜ் பேஸ்டு mayonnaise ரெடிமேடாக இப்போ நிறைய கம்பெனியில் தயாரித்து கொடுக்குறாங்க. அதை வந்து அவங்க ஹோட்டல்காரங்க பயன்படுத்தி அவங்க அதை யூஸ் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அதில் இன்ஃபெக்ஷன் ரிஸ்க் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வீட்டில் வந்து நம்ம தயாரித்து சாப்பிட்லாமா அப்படின்னா, வீட்டில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டாலும் முட்டை பேஸ்ட் மயனீஸில் நீங்கள் பச்சை முட்டையை பயன்படுத்துறதுனால அதே சால்மோனெல்லா ரிஸ்க் இருக்குது, சரிங்களா? ஸோ நிறைய பேர் ஹோட்டலில் சாப்பிட்டா தான் ப்ராப்ளம், ஸோ வீட்டில் சாப்பிட்டா சேஃப்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. சம்டைம்ஸ் சில கம்பெனிஸில் என்ன பண்ணுவாங்கன்னா எக் பேஸ்டு மயனீஸே பேஸ்டரைஸ்ட் எக்ஸில் யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? பாலெல்லாம் பேஸ்டரைஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி கிருமி நீக்கப்பட்ட முட்டைகளில் mayonnaise தயாரிப்பாங்க. இந்த மாதிரி முட்டைகளில் வந்து தயாரித்து அந்த மாதிரி சில கம்பெனிஸ் தயாரிக்கிறாங்கன்னா மேபி அதை நம்பலாம். பட் இப்போதைக்கு இந்த இதில் எந்த கம்பெனி இப்படி தயாரிக்கிறாங்கன்னு தெரியாதனால ஒரு ஓவரால் பிளாங்கெட் பேன் போட்டாங்க. ஆனால் வீட்டிலையுமே பச்சை முட்டை இந்த ரிஸ்க் இருக்கிறதுனால இது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ ஏன்னா எதில் எது என்ன இருக்குன்னு நமக்கு யாருக்கு தெரியும். ஸோ அதனால தான். மற்றபடி இதில் என்னென்னா, அப்போ இவ்வளோ நாள் சாப்பிட்டுட்டு இருந்தாங்களே எல்லாத்துக்கும் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா இல்லைங்க. என்னென்னா, அதாவது ஒரு பத்தாயிரம் முட்டை இருக்குது அப்படின்னா அதில் ஒரு முட்டையிலே ரெண்டு முட்டையில தான் அந்த சால்மோனெல்லா இருக்கும். எல்லா முட்டையிலலாம் அந்த சால்மோனெல்லாலாம் இன்ஃபெக்ஷன்லாம் இருக்காது. அதனால தான் பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஒன்றும் ப்ராப்ளம் வராதுங்க. இருந்தாலும் நூற்றுக்கு ஒன்றில் ஒரு ப்ராப்ளம் வந்து அதில் ஒரு சிறுவனோ சிறுமியோ உயிரிழக்கிறது அப்படிங்கிறது பெரிய பிரச்சனை இல்லைங்களா? அதனால தான் இந்த ரிஸ்கே வேணாம் அப்படின்னு தடை பண்ணியிருக்காங்க. ஒரு வகையில் ஓகே தான். பட் இந்த மாதிரி வேறு நிறையா விஷயங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. பழைய சிக்கனை யூஸ் பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் வந்து அன்குக்குடை ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணுறாங்கன்னா அது பிரச்சனை இல்லை. குக்குடை சும்மா நார்மலாக அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடுறாங்க நாலஞ்சு நாள், அது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சட்னி அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிடுறாங்க கடையில், சரிங்களா? அது வந்து கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சம்டைம்ஸ் சரியாக ப்ரிசர்வ் பண்ணலைன்னா கரெக்டான டெம்பரேச்சரு அவங்க ஹேண்டில் பண்ணுறது, அதெல்லாம் இந்த ஒரு பொருள் தான்ட்டு கிடையாது. நிறையா பொருட்கள் இந்த மாதிரி நம்ம பழசை வச்சு யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இந்த ஒரு பொருளை மட்டும் தடை பண்ணிட்டா போதுமா, அப்போ மற்ற விஷயங்கள்லாம் என்ன பண்ணுறதுங்கிறதும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ இது அரசும் அரசு அதிகாரிகளும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் யோசித்து முடிவெடுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு யூஸ் பண்ணும்போது கரெக்டாக இது பண்ணலன்னா ப்ராப்ளம். என்னுடைய அட்வைஸ் என்ன அப்படிங்கிற சொல்கிறேன், என்னுடைய கருத்து இது ஓகே. இனிஷியலாக ஒரு பேன் ஓகே, ஒரு வகையில் கட்டுப்படுத்த முடியாதனால பொதுவாகவே நீட்டாக ஒரு கைட்லைன்ஸ், சரிங்களா? சும்மா போய் நம்ம அரெஸ்ட் பண்ணுறோம், ரெய்டு பண்ணுறோம், வீடியோ எடுக்கிறோம், போடுறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் என்னோட அட்வைஸ் நீட்டாக ஒரு கைட்லைன், ஒரு ஃப்ரிட்ஜில் நீங்கள் காய்கறிகள் இவ்வளோ நாள் வைக்கலாங்க, இப்படி வைக்கலாம், ஒரு கைட்லைன் நீட்டாக ஒரு இது பண்ணி அதை வந்து எல்லாத்துக்கும் தெரியாதுங்க. உண்மையாக சொன்னால் நான் நிறைய ஹோட்டல்காரன்லாம் பேசுகிறேன், அவங்க உண்மையாக தெரியல, வேணும்னே பண்ணுறாங்க கூட இல்லை, மேபி சொன்னால் கூட அவங்க கற்றுப்பாங்களா இருக்கும். சொல்லி இப்படி தாங்க வைக்கணும், இதை இத்தனை நாள் தாங்க ஸ்டோர் பண்ணணும், இதை இப்படி தான் ஸ்டோர் பண்ணணும், சிக்கன்னா டீப் ஃப்ரீசரில் வைக்கலாம், அதை வச்சு இப்படி எடுக்கலாம், அந்த மாதிரி இது இது ஒரு கைட்லைன் நீட்டாக போட்டு ஒரு சின்ன சின்ன கடைகளுக்கும் தெரியற மாதிரி அதை வந்து பிரபல்யப்படுத்தினா உண்மையாக கரெக்டாக அட்லீஸ்ட் ஒரு முக்கால்வாசி மக்கள் அதை பாதிக்கு பாதி அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா கூட ஆரோக்கியம் மேம்படும். ஸோ அப்பப்போ நாம் நடவடிக்கை ரெய்டு பண்ணுறதை விட எஜுகேட் பண்ணுறது, அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது, இப்படி தாங்க பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கைட்லைன்ஸ் ஒரு உணவு பாதுகாப்புத்துறை மூலமாக கொஞ்சம் நல்லா வெளியிட்டு, மேபி இருக்கலாம் ஆல்ரெடி கைட்லைன்ஸ், இன்னும் கொஞ்சம் எல்லாத்துக்கும் தெரியிற மாதிரி பிரபல்யப்படுத்தினா எப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும். ஒன்று ஃப்ரிட்ஜில் ஏதோ ஒரு பொருள் வச்சுருந்தானே ஒன்று அடிச்சு பிடிச்சி எல்லாத்தையும் அதெல்லாம் தேவையில்லைங்க. ஃப்ரிட்ஜில் தாராளமாக ஸ்டோர் பண்ணலாம். பட் அதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது, எந்த பொருள் எத்தனை நாள் வைக்கலான்னு ஆல்ரெடி நான் கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீட்டாக ஒரு கைட்லைன் போட்டு இப்படி இப்படி பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்து அதை வந்து பண்ணுறது தான் இது ஒரு லாங் டேர்ம் ஒரு சொல்யூஷனாக இருக்கும்னு நானும் ஃபீல் பண்ணுறேன். தடை போட்டுக்கிட்டே நம்ம போக முடியாது ஒரு கட்டத்துக்கு மேலே. அதனால் இதை எஜுகேட் பண்ண வேண்டிய வேலையை கட்டாயம் உணவு பாதுகாப்புத்துறை எடுக்கணும். ஸோ அதை ஞாபகம் வச்சுங்க. மற்றபடி மேபி வெஜ் mayonnaise அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்னா சாப்பிட்லாம். பட் அதிக கலோரிகள் அதை ஞாபகம் வச்சுங்க.